வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தான் கட் பண்ணி காட்ட போகிறேன். லைனிங் ப்ளவுஸு, ஒரு பட்டு சேரீயோட ப்ளவுஸு, பிங்க் கலரில் சேரீ இருக்குது. முந்தியும் ப்ளவுஸும் க்ரீன் கலரில் இருக்குது. இது புடவைக்கு வேறு முடி போடணும். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் தான் உங்களுக்கு நான் வந்து கட் பண்ணி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் துணி கட் பண்ணலாம். இப்போ மெயின் துணி எடுத்து வச்சுட்டு லைனிங் துணி எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், இந்த வந்து லாஸ்ட்டு துணிங்காட்டி அந்த அந்த எழுத்து இருக்கிறத அப்படியே கொடுத்துட்டாங்களாட தெரியுது. அதை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம் கடைசியாக. இப்போ வந்து நாலாக மடிச்சுக்கலாம். மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்குது, ஓப்பன் சைடு அடுத்த பக்கம் இருக்குது. அளவு ப்ளவுஸ் வச்சு கீழே வந்து நம்ம கால் இஞ்சி வந்து அடித்து திருப்புறதுக்கு விட்டுடலாம். இது வந்து எம்மிங் வண்டம் போகிறதில்ல, நம்ம அப்படியே அடித்து திருப்புறதுனால நம்மளுக்கு ஒரு கால் இன்ச்சு இருந்தால் போதும் தையல் கலவாக. நான் தையல் அளவில் ஒரு மார்க்கும் தையலுக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு கோடு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து கீழே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு மார்க் பண்ணியிருக்கிறதுல சென்டரில் வந்து வளைவு யாருக்குமே எடுக்க வர கரெக்டாக எவ்வளவு எடுக்கணும்னு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுங்க. ஈஸியாக வளைக்கலாம், வளைச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ குடஞ்சி வெட்டுறதுங்கிறது தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி வளைவு எடுத்துக்கலாம். ஏன்னா இடையில வந்து நம்ம மார்க் பண்ணுறதுனால ஈஸியாக வந்து உள் சைடு எவ்வளவு கட் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி கட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறவங்களுக்கு. மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புதுசாக பழகிறவங்களும் கூட எவ்வளோ கட் பண்ணணும் எப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஆனால் இதை மாதிரி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணினீங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம். ஆம்கோல் பக்கம் சுருக்கம் வராது. அவ்வளோதான், உள்ளே குடஞ்சி வெட்டுற இது கட் பண்ணிட்டேன். கீழே வந்து ஒன்று வந்து ஓப்பன் இல்லாமல் இருக்குது, அதை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி கட் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், கை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து முதுகு பக்கம் இடுப்பு பக்கம் வந்து நம்ம அந்த எழுத்து இருக்கிறத வந்து நம்ம பட்டிக்கு வச்சு தைச்சிக்கலாம். அதனால் மார்க் பண்ணி அதை கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி எடுத்து வச்சோம்னா பட்டிக்கு வந்து நம்ம தைச்சிக்கலாம்.
பாருங்கள், அதை எடுத்து வச்சோம்னா பட்டிக்கு வந்து 3 துணி வரும். இப்போ இது வந்து ஓப்பன் சைடு அடுத்த பக்கம் இருக்குது, மடிப்பு சைடு நம்ம பக்கம் இருக்குது. நான் மிஷின் பலகையிலேயே தான் கட் பண்ணுறேன். நீங்கள் இப்படியே மிஷின் பலகையிலேயே வச்சும் கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு நான் கீழே வந்து என்ன அளவு இருக்குதோ அந்த அளவே விட்டுருவேன். ஏன்னா மெயின் துணியத்தை நான் மடிச்சுக்குவேன், ஒரு 2 மடிப்பு மடிப்பேன். நீங்கள் தைக்கிற வீடியோவும் நான் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எப்படி இப்போ தைக்கிறேன்னு சொல்லிவிட்டு. நான் அடுத்த வீடியோ தைக்கிற வீடியோ போடுறேன். இப்போ வந்து இதுவும் இப்படி தான், தையல் அளவில் ஒரு மார்க்கு, தையலுக்கு கொஞ்சம் காலிஞ்சி விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. காலிஞ்சி ஏன்னா தையல் அளவில் வந்து தைக்கிறது கரெக்டாக இருக்கும். நம்ம காலிஞ்சி விட்டாத்தே வந்து உள்பக்க துணி வந்து விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஆம்கோல் பக்கம் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வளைவில் வந்து கீழே வளைக்கிற இடத்துல வந்து விரலில் அமுத்திக்கிட்டு ஒரு மார்க் பண்ணணும்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிட்டோன்னா ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும், ஒவ்வொரு ப்ளவுஸ் ஒரு மாதிரி வரும். அதனால் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி மார்க் பண்ணி வளைச்சிங்கன்னா ஈஸியாக வளைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சு மேலே ஷோல்டர் பக்கம் கால் இன்ச்சு தையலுக்கு விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, பின்னாடி துணி கட் பண்ணியாச்சு, பேக் துணி கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் துணி கட் பண்ணலாம். கிராஸ் கட்டிங்கு. இனி வந்து நம்ம துணியை வந்து கிராஸாக போட்டுக்கணும். அளவு ப்ளவுஸ் வந்து கிராஸாக வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே வந்து ரைட் சைடு இருக்கிற கிராஸ் துணித்தை வைக்குவேன். துணி வந்து நான் கிராஸான்னே தெரியல, இப்போ தான் பார்க்குறேன் கிராஸில் இருக்குதான்ட்டு. அது வந்து மேலே மெயின் துணி வந்து கிராஸில் இல்லை, உள்ள லைனிங் துணி கிராஸில் வச்சுருக்குறாங்க. இந்த துணி இந்த இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து நான் தைக்கல, வேறு எங்கேயும் தைச்சேன்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுத்தாங்க. ஆனால் அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து அந்த மாதிரி தைக்க முடியாது. நம்ம எப்படி தைக்கிறோமோ அந்த மாதிரி தான் தைச்சி கொடுக்கணும்.
நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அளவு ப்ளவுஸ் வேறு மாதிரி இருந்தாலுமே நம்ம வந்து நல்லா அது கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக பார்த்து தைச்சி கொடுத்தோம்னா தான் நம்மளுக்கு மேலே மேலே துணி வந்து எல்லாருமே பிடிச்சி போய் நம்மக்கிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க. நம்ம அளவில் வந்து தப்பாக இருந்ததுன்னா கூட அதை நம்ம கரெக்ட் பண்ணி தைச்சி கொடுக்கணும். அளவு ப்ளவுஸ் அதே மாதிரி தான் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதே மாதிரியே தைக்க சொன்னாங்கன்னா தைக்கலாம். இல்லை கரெக்டாக இல்லைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம கொஞ்சம் மாற்றி தைக்கிறது தான் கரெக்டு. நம்ம எப்படி தைக்கும்ல அந்த மாதிரி தைச்சிக்கலாம். இப்போ இது கை வந்து வளைவு எடுத்துக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது கையும் அப்படித்தான் தையல் அளவு பார்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்குவேன். பாருங்கள், இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்குக்கு ஆம்கோல் வரைக்கும் நல்லா இதை கட் பண்ணி எடுத்துட்டு சைடில் எல்லாமே எடுத்துட்டு நாம் வந்து பேக் துணி ஃப்ரண்ட் துணி ரெண்டையும் வந்து வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்குதான்ட்டு. ஏன்னா அகலம் கரெக்டாக இருக்கணும். இது மிச்சம் இருக்கிறத பட்டிக்கு வெட்டிடலாம். பாருங்கள், இந்த பேக் துணி ஃப்ரண்ட் துணி வைக்கலாம். பாருங்கள், ரெண்டும் ஒரே அளவில் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. ரெண்டையும் எடுத்து வச்சுட்டு பட்டி கட் பண்ணிட்டு நம்ம மெயின் துணி கட் பண்ணிக்கலாம். பட்டி வந்து நான் ஏற்கனவே அந்த துணி ஒன்று கட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, எழுத்துருந்ததை அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மெயின் துணி நம்ம வந்து எடுத்து கட் பண்ணிக்கலாம். நம்ம தைக்கிலையும் கூட பட்டிக்கு இந்த மிச்ச துணியை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எழுத்து இருக்கிற துணியத்தை நான் பட்டிக்குன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ மெயின் துணி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு பார்டர் வந்து நெக்குக்கு வச்சுக்கலாம், ஒரு சைடு பார்டரை வந்து கைக்கு வச்சுக்கலாம். இது இந்த ரெண்டு நாலாக மடித்தாலே கை கரெக்டாக இருக்குது. இந்த ப்ளவுஸ்க்கு இது 40 இன்ச்சு ப்ளவுஸு, அதனால் இது கரெக்டாக இருக்குது. 42 44னா பத்தாது, ரெண்டு சைடு பார்டரே வைக்கணும். இல்லாட்டி கைக்கு கீழே ஒட்டு போடணும். அப்படி வைக்கல, ஒரு சைடு தான் பார்டர் இருக்குது, அதை வைக்கணும் அப்படின்னா அப்போ வந்து நம்ம கீழே கொஞ்சம் ஒட்டு போடுற மாதிரி இருக்கும். இது கரெக்டாக இருக்குது, அதனால் வச்சுக்கிட்டேன். ஒரு சைடு பார்டரை வந்து நான் நெக்குக்கு வச்சுக்க போகிறேன்.
நான் வரிகள் வந்து நீள வாக்கில் வர்ற மாதிரி வச்சுக்கிட்டேன். அதில் பாருங்கள் வரி இருக்குது அளவு இந்த மெயின் ப்ளவுஸில். அந்த வரி வந்து நம்ம குறுக்கு வாக்கில் வரக்கூடாது, நீள வாக்கில் தான் வரணும். கீழே கொஞ்சம் விட்டுக்கிட்டேன், நல்லா மடித்து அடிக்கிறதுக்கு ரெண்டு மடிப்பு மடிக்கிற அளவுக்கு விட்டுக்கிட்டேன். ஏன்னா லைனிங் துணி வந்து நான் ப்ளவுஸ் என்ன அளவு இருக்குதோ அந்த அளவே கட் பண்ணிட்டேன். மெயின் துணி தான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நான் கட் பண்ணிக்குவேன். அதை வந்து நல்லா மடிச்சுக்கிறதுக்கு அதே போதும்.
$1 மில்லியன் மண்ணடியிலிருந்து மயிலாப்பூர் வரைக்கும் ஆயுசு பூரா ரிக்ஷா
பாருங்கள், பேக் துணி கட் பண்ணியாச்சு.
முதலாளி, நாம இதை செய்யலன்னு சொன்னா தொழிலாளிங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அதனாலேயே மாசத்துக்கு 10 லட்ச ரூபாய் நஷ்டம் வரும். நல்லா யோசிக்கீங்க.
இப்போ இந்த கிராஸ் துணி இப்போ வந்து வச்சுக்கலாம்.
தம்பி, ரொம்ப நாளா அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க இந்த உதவி செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இப்போ இந்த மாதிரி வெட்டலாம். இந்த மாதிரி கட் பண்ணணும்னா இந்த லைன் வந்து ஊக்கு மாட்டுற சைடு வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா ஆம்கோல் சைடு தான் போகணும். எல்லா லைனும் வந்து அப்படி போகிற மாதிரி வச்சோம்னாத்தான் கரெக்டாக இருக்கும்.
கொண்டு போய் உட்கார வச்சாலும் இந்த மசாலோட ஜெராக்கி சைக்கிள் ரிக்ஷா
இப்போ வந்து வைக்கிறது லைன் பாருங்கள். லைன் இந்த மேலே இருக்கிற அந்த வரிகள் வந்து ஆம்கோல் பக்கம் இந்த சைடு இப்படி போகும், கை பக்கம்தான் போகும், நெக்கு பக்கம் வராது. மேலேருந்து கீழே வரைக்கும் வரையில் இந்த சைடு இங்கிருந்து தான் கீழே இறங்குற மாதிரி இருக்கணும். அப்படி வச்சிங்கன்னா மட்டும்தான் துணி வந்து ப்ளவுஸ் தைச்சி போட்டாலும் ஒரு அழகாக இருக்கும், கரெக்டாகவும் வரும். கிராஸ் வந்து கரெக்டாக வரும். நான் கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இப்போ அதை கட் பண்ணிக்கலாம்.
அப்படின்னா எல்லா கோரிக்கையுமே நிறைவேற்றிடுங்க.
ஏன்னா நம்ம வந்து பலகையில் வச்சு திருப்பி திருப்பி என்ன டேபிள்னால் நம்ம நின்றுக்கிட்டு பூரா இடத்துல அப்படியே போட்டு வெட்டிடலாம். இது மிஷின் பலகையிலே வச்சுட்டு நான் உட்காந்துட்டு கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து நம்ம கையில் அமுத்திக்கிட்டு திருப்பிக்கணும். நம்மளுக்கு எப்படி சாரியாக இருக்குதோ கரெக்டாக இருக்குதோ அந்த அந்த வாக்கில் வந்து நம்ம துணியை வந்து கையில் அமுத்திக்கிட்டு நழுவாமல் திருப்பி கட் பண்ணிக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணியாச்சு. எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி பட்டிக்கு தான் கட் பண்ணணும். இந்த பார்டர் வச்சு நெக்குக்கு வந்து நம்ம ஒரு டிசைன் பண்ணிடலாம். ஏன்னா கைக்கு பார்டர் இருக்கிறதுனால நம்ம வந்து நெக்குக்கு தான் டிசைன் பண்ணணும். பாருங்கள், பட்டிக்கையும் துணி கட் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.